அனைவருக்கும் இனிய நல் காலை வணக்கம். இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலே ஒரே ஒரு இறை செய்தியை உங்களுக்கு கூற முன்வந்துள்ளேன். நீ செய்யும் தர்மம் சாவிலிருந்து உன்னை விடுவிக்கும், இருளுலகில் செல்லாதவாறு காப்பாற்றும். தர்மம் செய்வோர் எல்லோருக்கும் உன்னத இறைவன் திருமுன் சிறந்த காணிக்கையாக்குகிறது என்று தோபித்து ஆகமம் 4வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 10 மற்றும் 11 கூறுகின்றது. இந்த இறைவார்த்தையை மையப்படுத்தி ஒரே ஒரு செய்தியை, இறை செய்தியை உங்களுக்கு கூற முன்வந்துள்ளேன். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற பாடல் வரிகளை நாம் கேள்விப்பட்டதொன்று. அதுவும் நாம் கூறும் இந்த இறை செய்திக்கும் மிக பொருத்தமான உண்மையே. நாம் தர்மம் செய்யும் போது அள்ளி கொடுக்க தேவையில்லை. இல்லாதவர்களுக்கு சிறிது கொடுத்தாலும் மனம் உவந்து இதயத்திலிருந்து உண்மையாக அவர்களுக்கு சிறிது கொடுத்தாலும் போதும், அது உன்னத இறைவனுடைய திருமுன் சிறந்த காணிக்கை நமக்கு அளிக்கப்படும் என்று கடவுள் இன்றைய புதிய ஆண்டின் தொடக்கத்திலே நம்மை பார்த்து கூறுகின்றார். இறை இயேசுவை தேடி வந்த அனைவரையும் அவர் ஒரு நாளும் வெறுங்கையோடு திரும்பி அனுப்பப் போவதாக கூறப்பட்டதே இல்லை. விவிலியம் கூறுகிறது, நீ வெறுங்கையோடு திரும்பி அனுப்ப போவதில்லை என்று நம்மை பார்த்து இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலே நம்மை பார்த்து கூறுகின்றார். நாம் வெறுங்கையோடு இந்த ஆண்டின் தொடக்கத்திலே இருந்து முடிவு வரை நாம் வெறுங்கையோடு எந்த காரியத்திலும் வெறுமையாக நிற்கப் போவதில்லை என்று நம்மை பார்த்து இறைவன் கூறுகின்றார். நாம் தர்மம் செய்யும் போது இறைவன் நமக்கு ஏராளமான நன்மைகளை பொழிவார். அது நம்முடைய அகக்கண்களுக்கு தெரியாது, புறக்கண்களுக்கும் தெரியாது. ஆனால் நம்மை படைத்த இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து நாம் செய்யும் பொழுது நாம் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைகளில், மிக துயரமான சூழ்நிலைகளில், இக்கட்டான சூழ்நிலைகளில் இறைவன் நிச்சயமாக நாம் செய்யும் தர்மத்தை முன்னிட்டு ஒரு சிறிய உதவியை நமக்கு செய்வார். நாம் எப்படியெல்லாம் தர்மம் செய்யலாம்? யாருக்கும் அன்பை இழந்து தவித்த யாவருக்கும் நாம் தேடி சென்று நம்முடைய கண்களுக்கு புலப்படும் போது அவர்களுக்கு சிறிது நம்மாலான அன்பை அவர்களுடைய இதயத்தில் அள்ளி தெளித்தாலே போதும். அதுவும் சிறிய தர்மம்தான். எத்தனையோ பேர் இன்று முதியோர் இல்லங்களிலே, அனாதை ஆசிரமங்களிலே, வீதியோரங்களிலே கண்ணீரோடு பிச்சை எடுத்துக்கொண்டு கவலையோடு ஒருவேளை சோற்றிற்காக அழுக்கோடு ஒரே ஒரு உடையை உடுத்தி கொண்டு ஏன் பிச்சை ஏந்தும் எத்தனையோ சிறார் பெருமக்களை, எத்தனையோ முதியோர் பெருமக்களை, எத்தனையோ இளையர் பெருமக்களை நாம் எத்தனையோ தடவை பார்த்திருக்கின்றோம்.
அவர்களுக்கு நம்மாலான சிறிய உதவியை செய்தாலே போதும். நான் சிறையில் இருந்தேன், நீ என்னை காண வந்தாயா? நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு நீ உடுத்தினாயா? நான் அன்பை இழந்து ஆறுதலை இழந்து வாடி நின்றேன், என்னை தேடி வந்தாயா என்று இறைவார்த்தை கூறும்போது, அந்த ஆண்டவன் நம்மை பார்த்து கூறும்போது அவருக்கு நாம் கொடுக்க வேண்டிய பதில், ஆமாண்டவரே, நீர் அன்பை இழந்து தவிக்கும் போது நான் அன்பை கொடுத்தேன், நீ ஆறுதல் இன்றி தவிக்கும் போது நான் ஆறுதலை தந்தேன், நீ ஆடையின்றி தவித்த போது நான் ஆடை கொடுத்தேன், நீ சிறையில் இருந்த போது நான் காண வந்தேன் என்று நாம் கூற தயாராய் இருக்கின்ற காலகட்டம் இனி வரும் இந்த புதிய ஆண்டு. எனவே நாம் பார்க்கும் பலருக்கு, நம்மால் நம்முடைய கண்களுக்கு புலப்படும் ஏழை எளிய மக்களுக்கு நாம் சிறிய தர்மம் செய்ய இந்த ஆண்டு நம்மை வரவேற்கின்றது. அவர்களின் முகம் அவமானத்திற்கு உள்ளாக போவதில்லை என்று இறைவார்த்தை கூறுகின்றது. நமக்கு இந்த ஆண்டு நம்முடைய வாழ்வு, நம்முடைய எதிர்கால வாழ்வு எந்த சூழ்நிலையிலும் அவமானத்திற்கு உள்ளாகாதவாறு நம்மை பாதுகாப்பார் இறைவன் என்பதை இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலே கூறுகின்றார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நம்புவோருக்கு நன்மை எதுவும் குறைவுபடாது என்று இறைவார்த்தை திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். அவரை நம்பி காலெடுத்து வைக்கும் நாம் அனைவருக்கும் ஒரு நாளும் நன்மை குறைவுபடாத அளவுக்கு அள்ளி அள்ளி அருளையும் ஆசிர்வாதத்தையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலேயே நம்மை பார்த்து கூறுகின்றார். அவர் கூறும் பல்வேறு ஆசிர்வாதங்களுக்கு, அவர் தரும் பல்வேறு ஆசிர்வாதங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு சூழ்நிலை, நல்ல மனதோடு உண்மையான மனநிலையோடு அடுத்தவர்களுக்கு நம்மாலான சிறு சிறு காரியங்களை, உதவிகளை செய்வது மட்டும்தான். எனவே அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது அந்த ஆண்டவனுக்கே உதவி செய்வதற்கு சமம் என்பதை நம்முடைய மனதில் நிறுத்தி நம்மாலான உதவிகளை தேடி சென்று தேடுவோர் கண்டடைவர் என்று கூறுகின்றாரே இறைவன் நற்செய்தியிலே. அப்படி தேடி சென்று அந்த அயலானில் ஆண்டவனை கண்டு, அந்த அயலானில் ஆண்டவனை கண்டு அந்த ஆண்டவன் நம்மோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அந்த ஆண்டவனுக்கே நாம் தொண்டு செய்கின்றோம், தர்மம் செய்கின்றோம் என்பதை நினைத்து அந்த தர்மம் செய்வதனால் நம்முடைய வாழ்வு சிறக்கும் என்பதை மனதில் நிறுத்தி நாம் எதிர்கொண்டு போகும் எல்லா பாதைகளையும் இறை சமூகத்திற்கு முன்னால் ஒப்பு கொடுத்து நாம் பயணம் செய்வோம். 2024ஆம் ஆண்டிலே நம்முடைய வாழ்வு சிறக்கும், நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நாம் எதிர்கொண்ட எல்லாமே சிறக்கும். இது முற்றிலும் உண்மை. இந்த குடிலிலே இருக்கின்ற திருக்குடும்பத்தினுடைய ஆசிர்வாதமும் இறை இயேசுவினுடைய ஆசிர்வாதமும் அந்த எல்லாம் வல்ல அந்த தந்தையினுடைய ஆசிர்வாதமும் இறை சமூகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் நம்மை முழுமையாக அந்த தந்தையினுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தால் நிச்சயமாக எல்லாமே சிறக்கும். அப்பா கிட்ட கேட்டா நிச்சயம் தருவார் என்ற அந்த வார்த்தையை முழுமையாக மனதில் நிறுத்தி நம்முடைய வாழ்க்கையை, எதிர்வரும் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். வரும் புதிய ஆண்டையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்மாலான சிறு சிறு உதவிகளை செய்வோம். இறை ஆசிரை, தந்தையினுடைய ஆசிர்வாதத்தை இனிவரும் காலகட்டத்திலே நாம் பெறுவோம். இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் சந்தோஷமும் உங்களுடைய குடும்பங்களிலும் இல்லங்களிலும் சிறக்க என்னுடைய ஜபங்களும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.